எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க தக்ஷிணா பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்லேருந்து நிறைய பேருக்கு வந்து ஃபுட்ஸ், அதுக்கப்புறம் அன்னதானம் பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபீஸ் கட்டி நோட் புக்ஸ் வாங்கி கொடுத்து படிக்க வைக்கிறாங்க. இந்த டைமில் இவங்க வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து சீரியஸ்லி சாதாரணமான விஷயம் இல்லை. அது கேட்கும் போது வந்து லைக் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். மதுராந்தகத்திலிருந்து மாம்பாக்கத்தில் இயங்கி வரும் 7 ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகமானது கடந்த 25 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. காப்பகத்தில் உள்ள பிள்ளைகள் அருகில் உள்ள அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் கல்வி பயின்று வருகின்றார்கள். இல்லமானது இரக்கமுள்ள சிலர் செய்யும் உதவிகளினால் இத்தனை வருட காலங்களாக நடைபெற்று வருகிறது. தன்னார்வமுள்ள இரக்கமுள்ள நபர்கள் இந்த இல்லத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் கல்வி சம்பந்தமாகவும் உடை உணவு சம்பந்தமாகவும் ஒழுக்க நெறிகளை போதிக்கும் வண்ணம் இருந்தாலும் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இல்லத்திற்கு வருகை தந்து இங்குள்ள பிள்ளைகளின் கல்வி நலன், குறிப்பாக ஒழுக்க நலன் ஆகிய மேம்பாட்டிற்காக உதவி செய்ய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை கடந்த 6 ஆண்டு காலமாக ஏழை எளியோருக்கும் ஆதரவற்றோருக்கும் அபலைகளுக்கும் திக்கற்றோருக்கும் தங்களால் முடிந்த உணவு, உடை, இருப்பிடம் மற்றும் பொருளாதார உதவிகளை, குறிப்பாக கல்வி சாதன பொருட்களை வழங்கி வருகிறார்கள். இன்று கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாக சிங்கப்பூரை சேர்ந்த மறைந்த ஐயா திரு சுப்பன் அழகு அவர்களின் 10ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது குடும்பத்தினர் இன்று 7th star ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்துள்ள பிள்ளைகளுக்கு அசைவ உணவு, காப்பகத்துள்ள பிள்ளைகளுக்கு குளியல் பயன்பாட்டிற்காக 15 துண்டுகளும் மதிய வேளையில் வழங்குகிறார்கள். இந்த மதிய உணவை வழங்கும் நன்கொடையாளர்கள் திருமதி சுப்பம்மாள் பெருமாள் மற்றும் குடும்பத்தினர், சிங்கப்பூர். அண்ணா திரு சுப்பன் அழகு அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் நன்கொடையாளர்களின் குடும்பத்தினர் நலத்துடன் வாழவும் நாம் அனைவரும் இறைவனை பிரார்த்திப்போம். திருமதி சுப்பம்மாள் பெருமாள் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு 7 ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள பிள்ளைகளின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருமதி சுப்பம்மாள் பெருமாள் மற்றும் அந்த குடும்பத்தினர் அனைவரும் எல்லாம் வல்ல இறைவனுடைய தயவினாலும் கிருபையினாலும் அபரிதமாக ஆசீர்வதிக்கப்பட நாம் அனைவரும் எல்லாம் வல்ல இறைவனை நோக்கி வேண்டுதல் செய்வோம். மேலும் இன்று 7 ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்துள்ள பிள்ளைகளுக்கு மதிய உணவு, அதாவது அசைவ உணவு ஏற்பாடு செய்து கொடுத்த நமது பாசத்திற்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் நிர்வாகி மதிப்புக்குரிய ஐயா திரு சத்யநாராயணன் அவர்களுக்கும் 7 ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தின் சார்பாகவும் காப்பகத்தில் உள்ள பிள்ளைகளின் சார்பாகவும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you so much sir.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது.
ஓகே, இன்று இந்த மதிய உணவை வழங்கும் நன்கொடையாளர்கள் திருமதி சுப்பம்மாள் பெருமாள் மற்றும் குடும்பத்தினர் சிங்கப்பூர் அவர்களுக்கும் கற்பக விருட்ச அறக்கட்டளை ஐயா திரு சத்யநாராயணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாலே கடவுள் வந்து யார் மூலியமாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படி சொல்லுவாங்கள்ல, ஸோ அதுதான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வந்தது. So thank you so much Sathyanarayanan sir. நீங்கள் வந்து இவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. அண்ட் இன்னும் நிறையா நீங்கள் ஹைட்ஸுக்கு போகணும் அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.